He has got followers all over the world. He has got people love him to the core. People want to be like him. People enjoy celebrating him. For millions and millions of the working class of the world, he is the superstar. The name is Doctor B R Ambedkar. மாடு மேய்த்தவர்களின் பிள்ளைகளை மந்திரிகளாக்கியவர், ஆடு மேய்த்தவர்களின் பிள்ளைகளை அதிகாரிகளாக்கியவர். நிறைய இருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் இந்த நாள். பாபா சாஹேப் வந்து ஒரு மியூசிஷியன் தாங்க. அவர் வந்து ஒரு சிம்பனி இசைக்கலைஞர் தான். இப்ப நம்ம இசைஞானி ஐயா சொல்றோம் இல்லையா, வேர்ல்டுலயே பெஸ்ட் இசைக்கலைஞர், the greatest musician அது இசைஞானி இளையராஜா ஐயா தான் என்னை பொறுத்தவரை. அவர் பண்ற சிம்பனி இருக்குல்ல, அதே மாதிரி தான் பாபா சாஹேப்பும் சத்தங்களை ஒழுங்குபடுத்துதான் இசை இல்லையா. பல்வேறு கருவிகளை ஒரே லைன்ல அடுக்குனா அது வந்து ஒரு சிம்பனி. அப்படித்தான் சாதியாலும் மதத்தாலையும் பெண்ணடிமைத்தனத்தினாலையும் பார்ப்பனியத்தினாலையும் கடுமையாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமாக குழம்பி கிடந்த இந்த சமூகத்தை ஒழுங்கு செய்து ஒரு பாடலாக்கியவர் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர். நிறைய சொல்லலாம், நான் ஒன்னே ஒன்று சொல்லி நான் அடுத்த பாட்டுக்கு போக விரும்புறேன். டிசம்பர் ஆறு இந்திய மண்ணில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள், துயரம் நிறைந்த ஒரு நாள், கோடிக்கணக்கான மக்கள் இந்த மண்ணில் கண்ணீர் சிந்திய நாள். அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்றைக்கு இந்த நிகழ்வில் நின்று இப்படி பார்க்கும்பொழுது எனக்கு என்ன தெரியுங்களா தோணுது? அம்பேத்கர் உயிர் தெழுகிறார், அவர் உயிர் தெழுகிறார். ஆமாம், அதாவது நீங்க நாக்பூர் போனீங்கன்னா இந்த தேதியில இன்னைக்கு இப்போ இந்த நேரத்துல நீங்க ஆஹ், சைத்திய பூமி போனீங்கன்னா பெண்கள், அதாவது சும்மா ரொம்ப கூலி வேலை செய்யக்கூடிய பெண்கள், நடுத்தர குடும்பத்து பெண்கள் அவருடைய அஸ்திக்கு முன்னாடி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருப்பாங்க, அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. கோடிக்கணக்கான மக்களின் நம்பிக்கை அவர். அவர் இருந்து அறுபத்தெட்டு ஆண்டுகளாயும் இப்போ வரைக்கும் அவர்கிட்ட போய் பேசிக்கிட்டே இருக்காங்க மக்கள். எனவே ஒரு என்ன சொல்றது, ஒரு இமயமலையை ரெண்டு நிமிஷத்துல எக்ஸ்பிளைன் பண்ணனா பண்ண முடியாதுன்ற நிலைமையில தான் நான் இருக்கிறேன். இருந்தாலும் இப்போ உங்களுக்காக ஒரு பாடல். ஆஹ் அப்புறம் இன்னொன்னு சொல்லுவாங்க, பலியிடுவது ஆடுகளைத்தான் சிங்கங்களை அல்ல அப்படின்னு பாபா சாஹேப் சொல்லியிருக்காரு.
அதனால ஆடுகள், நம்ம நம்மளை ஆடுகளோட ரொம்ப பொருத்திக்கிட்டோமோ. அவர் வந்து நீ சிங்கங்களா இருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய எழுத்துக்கள் மூலமா அவர் நிறைய சிங்கங்களை உருவாக்கி இருக்கார். நீங்க அம்பேத்கரை படிச்சவங்க கிட்ட பேசுறீங்கன்னா நீங்க சிங்கத்தின் மொழியில தான் பேச முடியும். அந்த சிங்கத்தின் மொழி என்பது அம்பேத்கருடைய எழுத்துக்கள். பாபா சாஹேப்புடைய மறைவுக்கு பிறகு அவரை பற்றிய நினைவுகளை எழுதுவதற்கு ஆட்கள் இல்லை. எழுத்தா அவை ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி அவை கிராமந்தோறும் திண்ணைகளில் நாட்டுப்புற பாடல்களாக இருந்தன. பாபா சாஹேப் அம்பேத்கரை அவரே சொல்றாருல மதமாற்ற நிகழ்வுல, என்னால் படித்து பயன்பெற்றவர்கள் என்னை ஏமாற்றி விட்டார்கள், என்னோடு இப்போது இருப்பது இருப்பவர்கள் பஞ்சப்பராரிகள் மட்டுமே. அதனால இந்த என்னோடு இருக்கக்கூடிய இந்த உழைக்கும் மக்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அவருடைய ஆஹ், என்ன சொல்றது, முழு விடுதலைக்கான வழி அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காருங்க. இந்த முழு விடுதலைக்கான வழியில கடவுள் என்பது பிரபஞ்ச ஆற்றலின் பஞ்சபூதங்கள் பஞ்சபூதங்களாகிய தொகுப்பை தான் நீ கடவுள் என்று அழைக்கிறாய் என்றால் கடவுள் என்கின்ற அந்த ஆற்றல் உனக்குள் தான் இருக்கிறது என்பது அறிவியல், அது மதம் அல்லன்னு சொல்றாரு. நீ தான் கடவுள் என்பது அறிவியல் பா, அது வந்து மதம் கிடையாது. கடவுள் வந்து மதத்துல தான் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அது அயோக்கியத்தனம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப பகிரங்கமா இந்த மனித குலத்துக்கான சொல்யூஷன் வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதுலயும் குறிப்பா cultivation of mind is the ultimate aim of human existence. அவ்வளவுதான் அம்பேத்கருடைய ரொம்ப மு-, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தத்துவம் இது. இதை பத்தி நான் பேசுறேன். அதுக்கு முன்னாடி அம்பேத்கர் வந்து தன்னுடைய லைஃப்ல ஒரு முறை இலங்கைக்கு போயிருக்காருங்க. இலங்கைக்கு போய் பத்து நாள் கண்டிங்கிற ஊர்ல தங்கியிருக்காரு. இப்ப அந்த ஊர்ல இந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் இலங்கையில, குறிப்பா தமிழ்நாட்டுல இருந்து பிரிட்டிஷ்காரர்கள் இருநூறு வருடங்களுக்கு முன்பாக பஞ்ச காலங்களில் பல கோடி மக்களை இந்த மாதிரி அழைச்சிட்டு போனாங்க. சவுத் ஆப்பிரிக்கால, ஸ்ரீலங்கால, மலேசியால, ஆஹ், மொரிஷியஸ்ல, இப்படி பல நாடுகள்ல வேலை செய்வதற்கு அவர்கள் படும் பாட்டை அம்பேத்கர் போய் நேர்ல பார்த்தார் அவர் இலங்கைக்கு போகும்போது. ஆனால் அதன் பிறகு அவருடைய காலம் முடி முடிவடைந்து விட்டது. ஆனாலும் மலையக மக்கள், தேயிலை தோட்டத்தில் வேலை செய்கிற மலையக மக்களை பற்றிய ஒரு பாடலை உங்களுக்காக இப்போது நான் பாட விரும்புகிறேன். நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு நேரம் இல்லாத காரணத்தினால நான் ஒரு சின்ன தகவல் மட்டும் சொல்லிக்கிறேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொன்னவர் ஆதியோன் திருவள்ளுவர். ஆனால் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்று அதை செயல்படுத்தி காட்டியது டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர்.
அதாவது அறம் என்பது என்றைக்குமே அழியாது, அது ஒன்னே ஒண்ணுதான். இன்னைக்கு புரட்சியாளர் அம்பேத்கரை எல்லோருக்குமான தலைவராக கொண்டாடுவதை எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குன்னா, நான் பாடுற இந்த பாடல்கள் எல்லாம் பாவலர் தலித் சுப்பையா, மூர்த்தி தாத்தா, வியாசை கேஜி நேசன், இப்படி நிறைய நாட்டுப்புற பாடகர்கள் கிராம கிராமமாக பாடிய பாடல்கள். அவர்கள் தான் அம்பேத்கரை கொண்டு வந்து நம்ம கையில சேர்த்தாங்க. ஆனா இந்த பாடல்களுக்கு இன்னைக்கு எவ்வளவு பெரிய மேடையும் எவ்வளவு பெரிய வெளிச்சமும் கிடைத்திருக்கு. இது அம்பேத்கருடைய வெற்றி இல்லையா? இது அவருடைய அவருடைய கருத்துக்களை தானே நம்ம பாடுறோம். அதனால அவரை படிக்கும் பொழுது எனக்கு எப்பவுமே ஒரு விஷயம் தோணும். ஆஹ், ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நான் இந்த பாட்டை பாடிடுறேன். குடிக்கிற தண்ணிங்க, குடிக்கிற தண்ணி வந்து அவர் ஸ்கூல் படிக்கும் போதும் கொடுக்கல. அவர் அமெரிக்காவுக்கு போயிட்டு லண்டனுக்கு போயிட்டு படிச்சுட்டு வந்து அமைச்சராக இருக்கும்பொழுதும் அவருக்கு தண்ணி கொடுக்கல. அவரோட இருந்த மக்களுக்கு சௌதார் குளத்துல வந்து தண்ணி எடுக்க போகும்போது, அவங்க சௌதார் குளத்துக்கு தண்ணி எடுக்க போகும்போது கணவன்மார்கள்லாம் வீட்டில் சொல்லிட்டு போறாங்களாம், என்னன்னு, நாங்கள் தண்ணி எடுக்க போகிறோம், உயிரோட திரும்பி வர மாட்டோம், யுத்தத்துக்கு போகிறோம், உங்கள் பொட்டெல்லாம் அழிச்சிருங்க, நீங்கள்லாம் விதவைகளாக போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க அம்பேத்கரோட. அவங்க போய் கடுமையான சண்டையில் அடி வாங்கிட்டு வந்து பாபா சாஹிப் முன்னாடி நிற்கிறாங்களாம். ஐயா சொல்லுங்க ஐயா, மொத்தத்தையும் நாங்கள் வந்து காலி பண்ணிடுறோம் ஒட்டு மொத்தமா, இவ்வளவு கோபமா சொல்றாங்களாம். அவர் வந்து நோ போங்க, வன்முறை கூடாது என்று சொன்ன தலைவர். அவர் மட்டும் அன்னைக்கு வன்முறையை சூஸ் பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு இந்திய நாட்டுடைய அரசியலே வேற, இந்த மேடையே இந்த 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 கருத்துக்கள் எல்லாமே வேற ஒரு பரிமாணத்தில் இருந்திருக்கும். அவர் மட்டும் அன்னைக்கு வன்முறையை சூஸ் பண்ணியிருந்தாருன்னா. ஸோ அவ்வளவு மகத்தான ஒரு தலைவர் தன்னுடைய ஓய்வு காலத்துல ஒரே ஒரு தகவல் மட்டும் சொல்றார், இந்த மக்கள் பலரால் வஞ்சிக்கப்பட்ட மக்கள், இவர்களை நீங்களும் ஏமாற்றாதீர்கள். நான் என்னுடைய உடலை வருத்தி போராடி பெற்ற உரிமைகளை நான் இழுத்து கொண்டு வந்த இந்த தேரை உங்களால் முடிந்தால் முன்னெடுத்து செல்லுங்கள், உங்களால் முடியவில்லை என்றால் அங்கே விட்டு விடுங்கள். கடுமையான வேதனையோடு கண்ணீரோடு பாபா சாஹேப் அம்பேத்கர் நமக்கு ஒரு இறுதி செய்தி தந்திருக்கிறார். அதை படிக்கும் பொழுதெல்லாம் I feel like a panther when I'm reading Ambedkar. I feel like a panther when I'm reading Ambedkar. என் கூட சேர்ந்து எல்லாரும் பாடுறீங்களா அந்த பாட்டை? ரெண்டே லைன் தான். Feel like a panther reading Ambedkar. Okay, Jai Bhim. Thank you so much. Thank you அண்ணா. ஒரு சின்ன ஒன்லைன் மட்டும். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாழும் குலத்தோன் இதோ, தமிழ்தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ. Thank you, love you. நன்றி எல்லாருக்கும், ரொம்ப நன்றிங்க. Thank you, have a good night.
Thank you, Arivu.
Thank you.
Thank you so much.